அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நீக்கி மருட்டியவளை மனம் புரிந்தாலே அப்படின்றாரு. அப்படின்னா என்னன்னு நமக்கு புரியுது. இது ஏதாவது புரியுதப்பா? யாருக்காவது புரிஞ்சா சொல்லுங்கப்பா, நான் தெரிஞ்சுக்கிறேன். இது ஒண்ணும் புரியாது. மனித உடல்ல கண்ணாடியில நின்னுக்குன்னு பார்த்தீங்கன்னா உடல் எந்த பக்கம் வேணாலும் எல்லா இடத்தையும் பார்க்க முடியும். ஆனா மூலாதாரத்தை மட்டும் எதில் நின்று பார்த்தாலும் பார்க்க முடியாது. அப்ப பார்க்க முடியாத இடம், நமக்கு தெரியாத இடம், ஏத்து பார்க்க தூரமா இருக்கிற இடத்துக்கு பேர் இருட்டுன்னு. அந்த மூலாதாரத்துல ரெண்டு புட்டத்துக்கும் நடுவுல முதுகு தண்டு எங்க முடியுதோ அங்க சக்தி உட்காந்துங்கிறாளாம். அதனால அவ கல்யாணம் ஆகாத பொண்ணாம். அதனால சொல்றாரு, இருட்டறை மூலையில் இருந்த கன்னின்றார், கன்னி பொண்ணுன்றாரு. இவளை கொண்டுன்னு போகணும், முன்பக்கம் கொண்டுன்னு போக முடியாது. முன்பக்கம் மாயை மகாவிஷ்ணு இருக்கிறார். மகாவிஷ்ணுக்கு மாயைன்னு ஒரு பேர் உண்டு, பெண்ணுன்னு ஒரு பேர் உண்டு. வேற எந்த கடவுளுக்கும் பெண் பேர் கிடையாது, மகாவிஷ்ணுக்கு தான் பெண் பேர். அந்த மகாவிஷ்ணு முன்னாடி மூச்சா இருக்கிறான். ஆனா மேல சிவபெருமான வயசாகி கண்ணு தெரியாத உட்காந்துக்கிறாராம் உச்சந்தலையில. இந்த அம்மாவை கொண்டுன்னு போய் அவரோட சேர்த்தால்தான் அவருக்கு இந்த அம்மாவனுடைய சக்தியை பார்த்துட்டு கண்ணு வந்துடுமா. கண்ணு வந்துச்சுன்னா மயக்கி அவளை கல்யாணம் பண்ணிப்பாராம். அப்போ பிரிஞ்சு போயிருந்த கணவனும் மனைவியும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு காரணமா இருந்த இந்த மகனை நடுரோட்ல விடுவாங்களா? தனக்குள்ள சேர்த்துப்பாங்கடா. அதுதான்டா மோட்சம் முக்தின்றார் திருமூலர். அதனால சொல்றார், இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாளே அப்படின்னு. அப்போ அப்படிப்பட்ட ஆற்றல் படைச்ச ரகசியங்கள் உள்ள இந்த பாதையை நம்ம தவற விட்டுட்டோம்னா நம்ம மனித பிறவியா பிறந்தே பயனற்று போயிடுவோம். சொல்றாரு, கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த காய்கனி மரம்புகா அப்படின்னாரு சிவவாக்கியர். இது என்ன, மனுஷன் ஒரு நான் வைகுந்தம் போகணும், நான் சிவலோக பதவி அடைஞ்சேன்னு பத்திரிகையில போட்டுப்பாங்க. இனிமே இவர் தான் இட்டுன்னு போய் வைகுண்டத்துல விட்டுட்டு வந்த மாதிரியும் சிவலோகத்துல விட்டு வந்த மாதிரியும் இங்கே இருந்துக்கிட்டு இவருக்கு போகிறதுக்கே வழி தெரியாத உட்காந்துக்கிறாரு, இவர் பத்திரிகை போட்டுருவார். ஆனா சிவலோக பதவியும் வைகுந்த பதவியும் போகணும்னா என்ன நான் பண்ணணும் அப்படின்றாரு சிவவாக்கியர். மனசை உடைக்கணும்டான்றார். மாடுன்னு இருந்தா மாட்டுல பால் இருக்கும், அதை கறக்கணும், கறந்தாதான் திருப்பி ஊற்ற முடியாது. மோருன்னு இருந்தா அதில் வெண்ணெய் இருக்கும், கடைஞ்சி எடுத்தா தாண்டா திருப்பி அது ஒரு மோரோட சேராது, தனித்தே நிற்கும். சங்குன்னு இருந்தா ஓசை இருக்கும், உசுன்னு வச்சுட்டீங்கன்னா தூள் தூளாக ஒட்சன் மாத்த. மரம்னு இருந்தால் காய்கனி இருக்கும், உ-, உதிர்ந்து போனால் தான் திருப்பி ஒட்ட வைக்க முடியாது. ஆனால் இதுக்கு முன்னே அது அறுத்துடணும் அத்தை அப்படின்றார். மனம்னு இருந்தால் ஆசை இருக்கணும், ஆசையை அழிச்சின்னு சொன்னால் தான் ஞானத்துக்கு வழி, முக்தி மோட்சத்துக்கு வழின்றார். அதனால சொல்றார், கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்ப்புகா, உதிர்ந்த காய்கனி மரம்புகா, ஆம், உடை இந்த சங் சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த காய்கனி மரம்புகா, இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை பிறப்பதில்லை. அப்போ அவன் மட்டும்தான்டா செத்தவன் பிறக்கிறதில்லை, மற்றவெல்லாம் பிறந்து பிறந்து செத்துன்னுக்கிறான்டான்றார். மனம் உள்ளவன் அத்தனை பேரும் பிறந்து பிறந்து செத்து தான் ஆகணும். ஏன்னா பிறப்புக்கு அடிப்படையே ஆசை தான். ஆசையே பிறப்புக்கு அடிப்படை. அவித்த வித்தே முளையாதேன்னார். இந்த மனசுன்ற நெல்லை அவிச்சிட்டீங்கன்னா திருப்பி பிறப்பெடுக்காது. இதை அவிக்காம வச்சிருந்தீங்கன்னா பத்து வாட்டி போட்டீங்கனாலும் அது முளைச்சிக்கினே இருக்கும். அதனால இந்த மனசை அவிச்சிடு, வேக வச்சிடுற நெருப்புல அப்படின்றாரு. அது எந்த நெருப்புல? யோக நெருப்புல வேக வை. அப்படி வேக வச்சீங்கன்னா மறுபிறப்பு கிடையாது. என்ன பிறந்து என்ன சாதிச்சிட்ட? கொஞ்ச நாளுக்கு வர என் கணவன் கூட நான் நல்லா இருந்தேன், என் மனைவி கூட நல்லா இருந்தேன், அப்புறம் தள்ளாட்டம் வந்தானே நான் எப்போ சாவணும் தெரியல, ஏன் இப்படி அவதிப்படுறேன்றேன். என் வாயாலேயே நானே எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். இப்போ இது ஒரு வாழ்க்கையா? இப்படிப்பட்ட வாழ்க்கையே எனக்கு இனி பிறப்பே வேணாம். அந்த பிறப்பா இருக்கணும்னா நான் மனசை அழிக்கணும் அப்படின்றதுக்கு தான் இவ்வளவும் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அதனால சொல்றாரு, ஏற்றி இறக்கி இருகாலும் பொறித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமேன்றார். இந்த விந்துவை நல்லா ஏத்தி இறக்கி ஏத்தி இறக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிறப்பு தவிர்த்துக்கலாண்டான்றார். ஓடம் உள்ள போட்டு ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போட்டு உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதைன்னர். அது என்ன ஆடு கோலு? மனுஷன் செத்து போனா போயின்னு போனா, ஓடம் உடஞ்சு போனா உடஞ்சு போச்சு, ஆடுன்னா கோலுன்னா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். பாட்டு பாடுறதுலையோ பாட்டை படிக்கிறதுலையோ ஒரு பயனும் கிடையாது. இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற பொருள் தெரிஞ்சிருந்தா தான் இது என்ன ஆகுதுன்னு நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியும், நம்மளும் கற்றுக்க முடியும். ஆடுனாக்கா மூச்சு, ஆடுன்னா வாசி, அது ஒரு ஜான் தான். இந்த மூக்குலேருந்து உச்சந்தாலை வரைக்கும் ஒரு ஜான் அவன் கையில். கோலுன்னா மூச்சு நீட்டு. அதனால இந்த ஓடன்ற உழுந்து போச்சுன்னா இங்க மோட்சம் இருக்காது, ஆடும் இருக்காதுடா, கோலம் இருக்காதுடா, அனாதையா திரியோடா. இது நல்லா இருக்கும்போது இதை வச்சுக்கின்னு கடவுளை பிடிச்சிக்கிடான்றாரு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும், அதில் பயணம் பண்ணோம்னா தான் நம்ம உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் தெரிஞ்சுக்காம ஞானத்தில் போகிறேன், கோயிலுக்கு போகிறேன், குளத்துக்கு போகிறேன்னு எங்கே போனாலும் எதுவும் தெரிஞ்சுக்க முடியாது. உன்னை அறியணும் முதல்ல. உன்னை அறிஞ்சா உனக்கு கேடு இல்லை. ஊரெல்லாம் தெரிஞ்சுக்கினீன்னா இருக்க போது ஊரு, நீ இருக்க மாட்ட. அதனால நீ போறதுக்கு முன்னாடி உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும், அப்புறம் ஊரை பத்தி தெரிஞ்சுக்க, தப்பு இல்லை. ஆனா ஊரை தெரிஞ்சுக்கணும், உன்னை தெரிஞ்சுக்காத ஏமாந்து போவாத. ஏமாளி மாதிரி ஆடை தோல் மேல போட்டு ஆடு காணணுமா, கடவுளை தனக்குள்ளே வச்சுன்னு ஊரெல்லாம் போய் கடவுளை தேடுங்க கிடைப்பான். அதனால கடவுளை தனக்குள்ள தேடுங்க, அதை அடையுங்க. அதுதான் முக்தி மோட்சத்துக்கு வழி கிடைக்கும். அந்த வழியில பயணம் பண்ணுங்க. அதை தான் இங்க சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். அதை பின்பற்றி போனீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, சொல்லி கொடுத்தவங்களுக்கும் சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எஞ்சி கிடச்சா நிறைய பொருள் வரும்னு பேசுகிறாங்க ஆன்மீகவாதிங்க.
என்ன சாமி?
இன்றைக்கி யூடியூப்பில் பார்த்தோன்னா நாலு மணிக்கெல்லாம் எஞ்சி பிரம்ம முகூர்த்தத்தில் பயிற்சி பண்ணால் நிறைய பவுன் கிடைக்கும், வேலை கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு உண்மையான ஆன்மீகவாதி ஆன்மீகத்தை பற்றி எப்படி பேசணும்?
எப்படி பேசணும்?
ஆமாம்
அதாவது சாமி, இது என்னென்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் வெறப்பாக தான் இருப்பாங்க.
ஆமாம்.
அப்புறம் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் வளைப்பாங்க. ஏன்னா ஆள் வரணுமே, ஆள் வரல, கடையை திறந்து வச்சிட்டேன், வியாபாரமே ஆகலை. சரி இப்படி இருந்தால் சரியில்லை போலுக்குதே, கொஞ்சம் ரூட்டை மாற்றுவோம். உடனே பேசுவோம், நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் பணம் மழை கொட்டும், நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வருமன்றதே இல்லாத போயிடும் அப்படின்னு கொஞ்சம் இறங்கி வருவாங்க. இந்த வளைஞ்சி வளைஞ்சி போனதோட விளைவு என்ன போகும்னா, போகாத ஊருக்கு வழி சொல்கிற மாதிரி ஆகிடும். ஐயா இருந்தார், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம்னா அவர் தொடங்க இந்த ஆசிரமம் தொடங்க நாள்லேருந்து எதை பேசினாரோ சமாதி ஆகிற நாள் வரைக்கும் அந்த முடிவில் மாற்றமே இல்லை. உலகம் ஃபுல்லா யாராவது வரமாட்டாங்களா, பத்து பேரை கூட்டின்னு வர மாட்டோமா, ஏப்பா நீ போய் சொல்லி பத்து பேரை கூட்டணும் ஏன்பா நான் அப்படின்னு தேடின்னு இந்த உலகத்தில் ஐயா ஒருத்தர் மட்டும்தான். எதுக்கு நீ வர, இங்கே வராதிங்க, நீங்கள் தேடுற பொருள் இங்கே இல்லை, இங்கே எதுக்காக வரணும், இங்கே வந்தீங்கன்னா இருக்கிறதெல்லாம் போயிடும்டான்னு சொன்ன பயமுறுத்தின ஒரே ஒரு ஞானி இந்த காலத்தில் நம்மளோட ஐயா மட்டும்தான். அப்படி என்ன சாமி போயிடும் நமக்கு? அட போங்க சாமி, ஐயா சொல்ற ஐயா பேச்சை கேட்டால் பயமாகுது. டேய் இங்கே வராதிங்கடா, உங்களை விட்டு எல்லாம் போயிடுன்றாரு. யார் சாமி போவா? பொண்டாட்டி போயிடுமா, உள்ள போயிடுமா, சேர்த்து வச்ச சொத்து போயிடுமா அப்படின்னு ஒரே பயமாகுது சாமி.
ஏன்னா அது கூடவே வாழறோம், இருக்கிறது அது மட்டும்தான், அதுவும் போச்சுன்னா அப்படின்ற ஒரு பயம். ஐயா சொன்ன விஷயம் இது இல்லை. ஐயா சொல்வாரு, மானாபிமானம் விடுக்கையிலே தீப மங்கள ஜோதி உதிக்கையிலேன்னு. மானவீனெல்லாம் விட்டுடுவாங்கப்பா, நிறைய பேர் வருவாங்க. ஆ சரி, நீ அவ்வளோ பெரிய ஆள் தான், துணி அவுத்துரு, இங்கேருந்து நடந்தே உன் ஊருக்கு போகணுவார். இதை நேரடியாக புரிஞ்சுக்கினா அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். என்னப்பா அவரு போனால் ஏடா கூடமா பேசுறாருப்பா, துணி அவுத்து போ போனால் எப்படி போகிறது, முடியுமா, நடக்குமான்னுவாங்க. அப்படி இல்லை ஒரு விஷயம். துணி ஏன் கட்டுறோம்? மானம் ஈனம்னு ஒன்று இருக்கிறதுனால வரைக்கும் தான் நான் துணியை கட்டுவேன். ரமணன் சொல்றாரு, இந்த கோவணமே எனக்கு ஒரு பாரமா இருக்குதுப்பா, இதை கூட எதுக்காக கட்டுறேன்னா, இங்கே நாலு பேர் வரணுமே, வராங்களே, என்னை தனியாக விட்டுட்டாங்கன்னா இந்த கோவணம் கூட கட்ட மாட்டேன்பா. அப்போ அவர் எந்த நிலையில இருக்கிறாங்க? மானாபிமானம் விடுக்கையிலே. அந்த மானம் ஈனம் இல்லாம விட்டுட்டு தான் இருந்தாங்க. ஊருக்குள்ள வாருமே தான் அந்த கோவணத்தை கூட அவர் கட்டினாரு. அப்ப ஐயா சொல்ல வந்தது என்னன்னா, உன் உடல் மேல ஒரு பற்று வச்சுக்கிறப்பா, இப்படிலாம் துணி போட்டாதான் நாலு பேர் மதிப்பான், இப்படிலாம் போட்டாதான் நாலு பேர் நம்மளை கௌரவமா பார்ப்பான்னு ஒரு பற்று வச்சுக்கிறல்ல, அதை விட்டுறான்னு சொன்னதான் அப்படி சொன்னார் அவரு. ஆனா எதையுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியாத. அவர் ரொம்ப மோசங்க, ஏடா உண்மை பேச அவர்கிட்ட பேசவே முடியலங்கன்னுவாங்க. உண்மை அது இல்லை. பற்றுக்களை விட்டா நீ எதையும் பிடிக்க வேண்டிய வேலையே கிடையாது அப்படின்றது தான் சாமி. அப்போ ஞானம் என்றது, யோகம் என்றது, ஆன்மீகன்றது ஏற்கனவே பிடிச்சி வச்சுக்கிறத விடுறதுக்கான வழியை சொல்றதுக்கு தான். இங்க போய் நீ இதை பண்ணா அது வந்துடும், அதை பண்ணா இது வந்துடும், யாருக்கு வரும்? யாருக்காவது வருமா? கனகதாரா தோஸ்திரம்னு ஒண்ணுக்குது. ஆதிசங்கரர் அதை பாடின உடனே செல்வம் மழை பிச்சுக்குன்னு கொட்டுதான் அந்த வீட்டுல. இப்பவும் படிக்கிறாங்க. எந்த ஊர்ல கொட்டுச்சு? நடந்திருக்குதே. பொய்ன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, இது சத்தியம். ஆனா இப்ப ஏன் கொட்டல? சுயநலம் இல்லாம ஆதிசங்கரர் சொன்னாரு. அவர் தான் சுயநலத்துக்காக கனகதாரம் பாத்தி பாடியிருந்தால் ஒரு காசு கூட அங்க விழுந்திருக்காது. இன்னொரு ஏழை அவங்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனால் கொடுக்கணுன்ற மனசு இருக்குது. அந்த மனசை அவரை நினைச்சு பார்த்து தான் அந்த கனகதாரா சோஸ்திரம் பாடுறாரு. அதுக்காக விழுந்ததான் தவிர கனகதாரா சோஸ்திரத்துல ஒண்ணுமே கிடையாது. அந்த தோத்திரம் பாடி எல்லாம் சொல்லும் எல்லாம் வராது. இந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். நமக்கு அந்த தகுதி வந்தால் வறுமைன்றது நீங்கும். வறுமையை நீக்கிறதுக்கு இங்க பாடமே கிடையாது. செல்வத்தை கொட்ட வைக்கிறதுக்கு இங்க பாடமே கிடையாது. அப்படிலாம் இருந்திருந்தா பட்டினத்தார் ஏன் இங்க வந்து பிச்சை எடுத்திருந்தாரு?
அரசனை விட அதிகமாக செல்வந்தனா வாழ்ந்தவர் ஏன் சாமி பிச்சை எடுக்கணும்? திரும்பி அவர் பணக்காரன் ஆயிட்டு இருப்பாரு. ஆனாரா? பத்திரகிரியார் ராஜா ராட்டை விட்டு ஏன் வந்தாரு? திரும்ப பணக்காரன் ஆகலையா? அப்போ அவர் ஞானத்தை அடையலையா? அவர் இந்த விஷயத்தெல்லாம் தாண்டலையா? மக்களை மதி மயக்கிறாங்க. சைனா ஐயா சொல்லுவார், சைனால ஜனத்தொகை ஜாஸ்தியாகி போச்சு, நாட்டில் செய்ய வேண்டிய விஷயங்கள் அதிகமாகி போச்சு, ஆனால் வறுமை செஞ்சு ஆகணும். அப்போ என்ன பண்ணுறதுன்னு ஆட்சியாளர் பார்க்குறான். மாசேதங்கன்னு ஒருத்தன் ஆட்சியாளர் பார்க்குறான். வேலை வாங்கணும், கூலி கொடுக்க காசு இல்லை. அப்போ என்ன பண்ணுறான், போதை வஸ்துக்களை கொடுக்குறான். போதை வஸ்துக்களை கொடுத்து நீ வேலையை சாப்பாடு போடுவேன், வேலை செய், வேலை செய்ய தெம்பு வேணுமா, இந்தா அப்படின்னு கஞ்சா அப்படின்னு போதை வஸ்துக்களை கொடுத்து அவங்க மாடு மாதிரி வேலை வாங்கி அந்த உழைப்பெல்லாம் சுருன்னான். அதே போல் அன்னைக்கு அவங்களாம் என்ன பண்ணாங்களோ, ஒரு சில ஆன்மீகவாதிகள் இன்னைக்கு மனுஷனோட ரத்தத்தை உரியிறாங்க. இதை பண்ணா அது ஆயிடும், அதை பண்ணா இது ஆயிடும்னு மயக்கத்துக்கு கொண்டு வராங்க. மயக்கத்துக்கு கொடுக்கறதுக்கு ஆன்மீகம் இல்லை. ஏற்கனவே மயக்கத்துல இருக்கிற மனுஷனை தூக்கின்னு வந்து மயக்கம் அல்ல இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போறதுக்கு வேணும் தான் ஆன்மீகம். அதை சொல்றது மட்டும்தான் சாமி ஆன்மீகம். மற்றதெல்லாம் ஏமாத்து வேலை, எதுவும் நடக்காது. சரிங்களா? இதை சீர்தூக்கி பார்க்கறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். யார் வேணா என்ன வேணா சொல்லுவான். வானத்துல பறக்குறங்க, நாளைக்கு வந்து பாருங்க அப்படின்னுவான். பறந்துருவானா? பறக்க முடியுமா? ஏன் நான் கூடு விட்டு கூடு பாயிரன்றான், அதெல்லாம் பண்ண, நீ ஒரு நாள் உட்காந்து பண்ணி பார்த்துரு, எதுக்கு ஃபோன் போட்டு கேட்கணும்? என்ன சாமி ஒருத்தர் சொல்கிறாங்க, நான் வந்து சூட்சுமத்திலே போகிறேன். ஆமாம், சூட்சுமத்தில் போகிற, அது எதுக்கு ஃபோன் பண்ணி சொல்லினுக்கிற? இந்த மாதிரி மண்டபத்தில் எல்லாரும் உட்கார வச்சுரு, மறைஞ்சு காட்டிடு, இந்த உலகம் உன் பின்னாடியே வரப்போகுது. செய்ய முடியுமா? ஃபோனில் சொன்னதுனால செய்ய முடியுமா? மயக்கிற வேலையை இன்னைக்கு ஒரு சில ஆன்மீகவாதிகள் பண்ணியிருக்காங்க. மதி மயக்கத்துக்காக நாம் வரல, ஏற்கனவே மதி மயங்கி போய் தான் இருக்கிறோம். அந்த மதியை தெளிய வைக்கிறதுக்கு தான் இங்கே பாடம். இந்த பாடம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் மனசும் உங்கள் உடம்பும் உங்கள் ஆன்மாவும் சுத்தமாகவும் அந்த சுத்த பொருள் தான் இன்னொரு சுத்த பொருள் கூட போய் சேர்க்குவோம்.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா, அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.
அறத்தை தா நல்லறத்தை தா, திறத்தை தா நெஞ்சுரத்தை தா, வரத்தை தா நல்லறத்தை தா, திறத்தை தா நெஞ்சுரத்தை தா, அறிவைத்தா மன தெளிவைத்தா, மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.